உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி வீடியோவில் இந்த காலகட்டத்தில் என்ன தெய்வ வழிபாடு பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதம், திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல ஆட்சி வலு பெற்று மூலத்திரிகோண வலு பெற்று நாற்பத்தி ரெண்டு நாட்கள், அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் அங்கிருந்து யோகா பலனை கொடுக்க போகிறாரு. இந்த காலகட்டத்தில் மகர ராசி என்பது நிறைய பேருக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய மகர ராசி நண்பர்கள் சே இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய கஷ்டப்பட்டீங்க. கடன் பிரச்சனை, தொழிலில் தொழில் வளர்ச்சி இல்லை, தொழிலில் நிறைய ஏமாற்றங்கள், நிறைய துரோகங்கள், இதெல்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு மிக மிகவும் பாதிக்கப்பட்டு, அந்த பாதிப்பு எப்படின்னா பண ரீதியாக இருந்தாலும் பரவாயில்ல சார், என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, என்னை யாரும் புரிஞ்சிக்கல, எங்கள் குடும்பத்தில் யாரும் புரிஞ்சிக்கல, என் நண்பர்கள் புரிஞ்சிக்கல, நான் ஒரு இடத்துல ஃப்ரெண்டுக்கிட்ட கடன் வாங்கியிருந்தேன், கடைசியில் அவன் என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க, என்னுடைய தெரிஞ்சவங்ககிட்ட சொந்தக்காரங்கிட்ட பணம் வாங்கியிருந்தேன், ரொம்ப கேவலப்பட்டு அசிங்கப்பட்டேன், இந்த மாதிரி ஒரு மன வேதனையில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பழசெல்லாம் மறந்துடுங்க. ஏன்னா மகர ராசி என்பவர்கள் உழைச்சி முன்னேறக்கூடியவர்கள், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. உங்கள் உழைப்பு என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு போடும், அதில் பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் எத்தனை பேர் உங்களை அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் நீங்கள் வளரக்கூடாதுன்னு நினச்சா கூட நீங்கள் வளரக்கூடிய ஒரு ஆலமரம், அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. அந்த வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் தான் அந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள். பழசெல்லாம் மறந்துட்டு உங்களை திருப்பி பழைய மாதிரி உழைப்ப ஆரம்பிங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சி வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதியும் செவ்வாய் பகவான், லாபாதிபதியும் செவ்வாய் பகவானாக இருக்கிறதுனால நிறைய லாபங்கள் ஈட்டக்கூடிய நேரம். இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய ஆர்டர்ஸ், நீங்கள் பண்ணக்கூடிய டெலிவரி, நீங்கள் வாங்கக்கூடிய பணங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வருங்காலத்தில் கண்டிப்பாக கொடுக்க போகுது. தொழிலில் நிறைய காசு வரும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள்லாம் தீரும், வராத பணங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மகர ராசி அன்பர்கள் இருக்க போகுது. அது எந்த தொழிலில் வேணா இருக்கலாம். ரியல் எஸ்டேட்டில் இருங்க, கமிஷன் பிஸ்னஸில் இருங்க. அதே மாதிரி நிறைய மகர ராசி அன்பர்கள் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருப்பீங்க, உணவு சார்ந்த தொழிலில் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது. வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் வேலையை விட்டு உட்காந்துருக்கீங்க. உங்களை வந்து வேலையை விட்டு போகிற அளவுக்கு நிறைய நிர்பந்தம் படுத்திருப்பாங்க உங்களுடைய மேலதிகாரிகள், உங்கள் கூட வேலை செய்கிறவங்க. நிறைய பேர் துரோகங்கள் பண்ணி உங்களை வந்து வெளில அமைச்சிருக்காங்க. அதெல்லாம் மறந்துடுங்க. அதெல்லாம் மறந்துட்டு திருப்பி பழைய மாதிரி எப்படி சார் மறக்க முடியும், அவங்கெல்லாம் மறக்கவே முடியாது சார் வாழ்க்கையில். கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை, அது கண்டிப்பாக நான் வச்சுக்கணும். ஆனால் அதுக்காக அவங்களே நினச்சிட்டு உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி போகாமல் அப்படியே உட்காந்துடாதீங்க. நீங்கள் திருப்பி எந்திரிச்சு திருப்பி அவங்க முன்னாடி எனக்கும் வேலை கிடைக்கும், எனக்கும் நான் நல்ல பேர் வாங்குவேன், என்னாலையும் சம்பாதிக்க முடியும்னு காட்டக்கூடிய ஒரு இடத்துல இருக்கீங்க. நிறைய பேர் உங்களை விட்டு வேலையை விட்டு அமைச்சிருப்பாங்க. நீங்கள் ஒரு நீங்கள் எதுக்குமே யூஸ் இல்லை, உங்களால் எந்த பெர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு அமைச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வேறு கம்பெனியில் போய் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்களே திரும்பி பார்ப்பாங்க, இங்கே இருந்த ஆள் திருப்பி அங்கே போய் எப்படி இப்படி ஆனார். எல்லாம் நேரம் தான். அந்த நேரம் மாறிடுச்சு. அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இருக்குது. வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பண்ணுங்க. நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், அதில் முன்னேற்றமும் இருக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும். ஏன்னா இந்த உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல கூடிய செவ்வாய் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பாரு, பதினோராம் வீட்டை பார்ப்பாரு. நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதை மிஸ் பண்ணாமல் இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்க. பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். நிறைய மகராசி என்பவர்கள் ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பீங்க. அதெல்லாம் பிரச்சனையை கொடுத்துரும். அதனால் கண்டிப்பாக மாறிக்கிறது ரொம்ப சிறப்பு. நிறைய மகராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் பார்த்து சில பொண்ணுலாம் நிச்சயமாகி கேன்சல் ஆயிருக்கும். சில ஆண்களுக்கு பார்த்தீங்க, சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் வரைக்கும் போய் கடைசியில் ஏதாவது ஒரு சண்டைகள் சச்சரவுகள், இல்லை உங்களுக்கு பிடிக்காம போய், இல்லை அந்த பையனுக்கு பிடிக்காம போய், இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விபத்து இறப்பு நடந்து கல்யாணம் நின்று போனதுக்கான வாய்ப்புகள் நிறைய கடந்த காலகட்டத்தில் இருக்குது. அதனால் மனசு வெறுத்து போய் உட்காந்துருக்கீங்க, கல்யாணமே வேண்டான்னு சில பேர்லாம் இருக்கீங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் அந்த திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணி நல்லபடியாக திருமணம் நடக்கும். நிறைய பேருக்கு நடக்காத ஒரு விஷயங்கள், சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆகாதுன்ற சில யோக ஜாதகங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக மகராசி அன்பர்கள் செய்யுங்க. பிரிஞ்சவங்களாம் சேர்ந்து வாழ்கிறதுக்கான நேரம், அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். இல்லை பிரிஞ்சிட்டீங்க, வேறு திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்க, நிறைய மகராசி அன்பர்களுக்கு மறு திருமணம் நடைபெறக்கூடிய காலமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வீடு விற்கிறதுக்கு, வீடுல வீடு விற்று அதன் மூலமாக காசு நிறைய வர்றதுக்கு, நீங்கள் கடந்த காலகட்டத்தில் வீடு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணால் ரொம்ப கம்மி ரேட்டு கேட்டிருப்பாங்க, இல்லை விற்க முடியாத சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கும். ஆனால் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு வீடு விற்கும், நல்ல காசு வரும். அதனால் உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு அரசு சார்ந்த வேலைகள் கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது நல்ல வேலையில், நல்ல உத்தியோகத்தில், உயர் பதவி, உயர் அந்தஸ்தில் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து விற்கணும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்யலாம். பூர்வீக சொத்துல சண்டைகள் இருக்குது, பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் போய் பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் தீரும். நிறைய பேருக்கு பூர்வீகத்தில் வீடு கட்டணும் ஆசைகள் இருக்கும், அதை இந்த காலகட்டத்தை செய்கிறது சிறப்பு. நிறைய பேர் வீடு வாங்குறதுக்கான யோகங்கள் உள்ள காலகட்டம். நிறைய வீடு பார்த்துருப்பீங்க, சிலதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்காது. மகர ராசிக்கு என்னன்னா எல்லாருக்கும் பிடிக்கணும், மனைவிக்கு பிடிக்கணும், அம்மாவுக்கு பிடிக்கணும், அப்பாவுக்கு பிடிக்கணும், நாலு வீடு பார்த்துருப்பீங்க. ஆனால் சில வீடு அமைஞ்சிருக்காது, சில பேருக்கு லோன் ரிஜெக்ட் ஆயிருக்கும். அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் வீடு அட்வான்ஸ் கொடுத்துருவீங்க. அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ள அந்த புது வீட்டுக்கு போய் திருப்பியும் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். கார் வாங்குறதுக்கு, வண்டி வாங்குறதுலாம் ஒரு உகந்த காலகட்டம் இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெளிநாடு நீங்கள் ச பிடிச்ச சப்ஜெக்ட்டு, சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போனால் செலவு நிறைய ஆகும், அதெல்லாம் யோசிக்காதீங்க. முதல்ல லிஸ்ட்டு எடுங்க, எந்தெந்த கண்ட்ரியில் போனால் உங்களுக்கு வளர்ச்சி இருக்குன்னு பாருங்கள், அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. உங்களுக்கு ஈஸியாக பணம் வரும். அங்கே போய் நல்லா படிப்பீங்க. திருப்பி அந்த கடனெல்லாம் கட்டி உங்கள் அம்மா அப்பாவுடைய பேரை உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அதே போல் மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்காங்களே, வெளிநாடு போகணும், வெளியூர் போய் சம்பாதிக்கணும், வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்கணும், கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, இதுக்கு வேறு வழி இல்லை, எனக்கு வெளிநாடு போனால் தான் சம்பாதிக்க முடியுன்ற ஒரு சூழல் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் வெளிநாடு யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் சில ஏமாற்றங்கள்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் விட்டுருங்க, மறந்துடுங்க. ஏன்னா ஏமாற்றம் அடைஞ்சாதான் ஒரு வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு நம்ம கரெக்டாக போவோம். அதுவும் மகர ராசி என்பவர்கள் ஏழரை சனியில் இது நடக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அதை மறந்துடுங்க. உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கலாம், பட் இருந்தாலும் அதை மறந்துட்டு அடுத்து திருப்பி நான் அதை வாங்கி காட்டுவேன், அதை சாதிப்பேன், திருப்பி அந்த வேலையை வாங்கி வெளிநாட்டில் போய் சம்பாதிப்பேன்ற ஒரு ஒரு நிலையோட நில்லுங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். அதே போல் மகர ராசி என்பவருக்கு வெளிநாட்டில் இருக்கீங்க சில பேர்லாம், அவங்களுக்குலாம் பிஆர் கிடைக்கல அப்படின்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது, பெர்மனன்ட் ரெசிடென்ட் கிடைக்கல, க்ரீன் கார்டு கிடைக்கல, அவங்களாம் இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிஆர் கிடைச்சிரும். அதே போல் வெளிநாட்டில் இருந்தே சில பேருக்கு வந்து வேலை போயிருக்கு, வேலையில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த வேலைக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். இல்லை நீங்கள் அங்கேயே ஏதாவது வேறு ஊர் மாறி வேலை தேடணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரி வாய்ப்பு இருந்தால் வேலை இல்லாதவங்க கண்டிப்பாக வேறு ஊர் தேடி நீங்கள் வேலையை தேடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு வாய்ப்புள்ள நேரமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பக்கத்தில் கூடிய முருகன் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். இல்லை மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணலாம். பழனி போகலாம், சுவாமி மலை போகலாம். இது மாதிரி மலை மேலே இருக்கக்கூடிய திருத்தணி முருகன், அதே மாதிரி மருதமலை முருகன், இதெல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள், வாழ்க்கையில் எந்த விஷயத்துக்காக தோத்தீங்களோ, எந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கோ, நிறைய பேருக்கு கடன் தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது மகர ராசி என்பவர்களுக்கு. தொழிலில் வளர்ச்சி இல்லைன்னு சில பேருக்கு பிரச்சனையாக இருக்குது, வேலை இல்லைன்னு சில பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. அப்போ எது சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. எவ்வளோ செய்கிறீங்க, எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ இழக்கிறீங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு மணி நேரம் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. முருகனுக்கு சம்மந்தப்பட்ட ஸ்லோகங்கள் சொல்லலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் சொல்லவே தெரியாதுன்னா சும்மா முருகா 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 இதெல்லாம் கேட்டு வேண்டுங்க. நீங்கள் என்ன மனசில் உங்களுக்கு தேவையோ அதை முருகன்கிட்ட அழுது வேண்டி கெஞ்சி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகனுடைய ஆசீர்வாதத்தில் நீங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தருணமாக இருக்குது. நம்ம சொன்ன பலன்கள் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசை நடக்குதுன்னா நம்ம சொன்ன பலன்களை விட நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதை செஞ்சாலும், புதிய முயற்சிகள் எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு வாட்டி ஜாதகத்தை பார்த்துங்க. இல்லை உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் நம்மளுக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவேன்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுறோம், தபால் செலவு எக்ஸ்ட்ரா வரும். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.